இவள் தேசமே சூப்ர தாவி நான் ராஜகிரி ரூபி தேசமே சூப்ர தாவி நான் நாக கன்னிகை நான் வந்தேன். நல்லவே இசை பாடிய நாயனை நாடிய நல்லவே இசை பாடிய நாயனை நாடியே நான் நாய கன்னிகை நான் வாரேன். நான் நாய கன்னிகை நான் வந்தேன். நல்லவே இசை பாடிய நாயனை நாடி நல்லவே இசை பாடிய நாயனை நாடி நான் நாய கன்னிகை வாரே. நான் வாசனை மலர்கள் சூடி வண்டி கீதங்கள் பாடி நான் வாசனை மலர்கள் சூடி வண்டி கீதங்கள் பாடி நான் வண்டி கீதங்கள் பாடி இவ மைக்குழலாடிய பக்குவநாகரி இவ மைக்குழலாடிய பக்குவநாகரி அம்மாமை குழலாடிய பக்குவநாகரி என்றும் திருமா பாதமே போய். அன்பும் மரணமும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வள்ளுவர் வசனத்திற்கிணங்க பெண்ணாக பிறந்தால் இப்படித்தான் இருக்க வேண்டும். யார் அடியே சகியால் என்ன
அம்மா வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா.
வாடியம்மா வரவேண்டும் சேமந்தானே.
கிராமத்து குறைபாடு சௌகரியமா இருக்கேன்.
காமனை நினைவினாலும் கஞ்சனை முந்தியாலும் பூமகள் நடினமாதர் பொருந்திய தொடையினாலும் தாமதம் இல்லா கங்கை தரித்தவன் பாதத்தாலும் நிற்கல மானக்கண்ணா நின்னடி போற்றி செய்தோம்.
உண்டியாலும் துடையினாலும் நாராயணா.
எல்லா வல்ல இறைவனாருக்கும் ஸ்ரீ நமோ நாராயண அருள பெற்று நீ வாழ்வாங்காலம் வாழ வேண்டும் அப்படி என்ற ஆசீர்வாதண்டி.
ஆமா நல்லதம்மா.
ஏன் சாமத்தை குறைய வையாது.
ஆமா.
இதை பார்த்தாயா எப்படி விளக்கம்?
ஆஹா. எப்படிம்மா?
ஆறு அடங்கியதோ திருப்புகழ்.
ஆ ஆமா.
திருப்புகழ் ஈற்றவர் அருணகிரிநாதர். அருணகிரிநாதருக்கு ஆண்டவன் முருகன்.
முருகன்
ஆண்டவன் முருகன் பிறந்த என்னங்க சரவண பொய்கை.
சரவண பொய்கை. ஆமா.
சரவண பொய்கையை தவிர்த்தவன் ஈஸ்வரன்.
ஆஹா.
ஈஸ்வரன் ஏழுமடியான ரிஷபம்.
ரிஷபம்.
ரிஷபத்தை படைத்தான் பிரம்மன்.
ஆ.
பிரம்மன் மனைவி கலைவாணி.
கலைவாணி.
கலைவாணி கையில் இருப்பது வீணை.
வீணை.
வீணை குறித்தது நாதம்.
ஆ.
நாதத்திற்குரியவன் நாரதன்.
ஓஹோ.
நாரதம் செய்வதெல்லாம் கலகம்.
கலகம்.
கலகத்தை பெற்றா தக்கன்.
தக்கன்.
தக்கன் மகளோ சக்தி.
ஆமா.
சக்தி கையில் இருப்பது கபாலம்.
ஓஹோ.
கபாலத்திற்குரியவர் உதிரம்.
உதிரம்.
உதிரத்திற்குரியவர் அரக்கர்கள்.
ஆமா.
அரக்கர்கள் செய்வதெல்லாம் அக்கிரமம்.
அக்கிரமம்.
அக்கிரமத்தை அழிக்க சக்கரம்.
சக்கரம்.
சக்கரத்திற்குரியவர் விஷ்ணு. விஷ்ணு அவதாரமா பத்து தலை கொண்டவன் ராவணன்.
ஆமா. ராவணன்.
ராவணன் கட்டியது என்னது?
ஆஹா.
என்னது? ராவணை கொன்றது ராமன்.
ராமன்.
ராமன் கட்டியதோ சேது.
ஆமா.
சேது என்றால் அலைகடல்.
அலைகள்.
அலைகளை துயின்றோன் ஆதிசேஷன்.
ஆமா.
ஆதிசேஷன் மீது ஒரு நேரமும் பள்ளி கொண்டிருக்க முடியாத தெய்வம் யாரு?
ஆ. நாராயணன்.
மாலாகிய கண்ணன்.
ஆமா.
மாலாகிய கண்ணனின் மார்பிலே என் நேரமும் வாசமா இருக்கக்கூடியவள் திருவாகிய மலர்மங்கை மகாலட்சுமி.
மெய்தாமா.
பார்த்தாயா?
மகாலட்சுமி சபை.
மகாலட்சுமி கடாட்சம் போது சபையின் பார்த்தானே நான் வந்திருக்க முடியாது.
ஆமா.
யார் எங்கிருந்து வருகிறேன் விளக்க விருத்தாந்திரம் உனக்கு ஏதேனும் உனக்கு சொன்னால் அப்படி நல்ல முறையில் சபையின் பார்த்தானே வந்திருக்க முடியாது.
ஆமா. தெரியலம்மா தெரியலம்மா. ஆ.
என்னுடைய விளக்க விருத்தாந்திரம் உனக்கு சொன்னால் முன்னாடி சொல்றேன்.
சொன்னா புரியும். ஆமா.
நல்ல முறையில் வந்திருக்க முடியாது விளக்க விருத்தாந்திரம் சொன்னால் உனக்கு புறப்படும்.
சொன்னா புரியும்.
அதானே நான் ராஜா கிரீடி பூமி தேச தாவி நாக கன்னிகை நான் வந்தேன். நல்லவே இசை பாடிய நாயனை நாடியே நாக கன்னிகை நான் வந்தேன்.
நான் வாசனை மலர்கள் சூடி வந்து கீதங்கள் பாடி கீதங்கள் வந்து கீதங்கள் பாடி அம்மா மைக்குழலாடிய பக்குவநாகரி மைக்குழலாடிய பக்குவநாகரி அம்மா மைக்குழலாடிய பக்குவநாகரி என்றும் பகவா திருவடி போற்றி. எங்கள் நாடு இருக்குதே பாதாளம் என்று சொல்ல முடியாத கனிஷ்டம் என்று சொல்ல முடியாத கேள்விப்பட்டிருக்கிறாயா?
கேள்விப்பட்டிருக்கான்.
அதை உள்ள கூட ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம்.
அவன்
ஆஃப் பண்ணா கூட சத்தம்.
அவன் நிற்கிது. அவ்வளோதான். இவாரு பூனை
கனிஷ்டம் என்று சொல்ல முடியாத பாதாள உலகம்.
ஆமா
அப்படி பாதாள உலகத்தை தான தகத்தோடு பரிபாலனம் செய்து விடும் எங்கள் இனம் இருக்கிறதே.
ஆமா. ஆஹா.
நீங்களாம் மனித இனம், நாங்களா இச்சாதாரி நாகுண்டி பாம்பு சர்வ இனத்தை சார்ந்தவர்கள்.
ஆ அப்படின்னா பாம்பா? ஆமா
என் தந்தையா இருக்க முடியாதவர் ஆதிசேஷன் சொல்ல முடியாத நாகராஜன் கௌரி அம்மைக்கும் நான் ஏக புதல்வியாக தரித்தேன்.
ஆமா. ஓஹோ, ஒரே பெண்ணு.
ஒரே ஒரு பெண்ணு கருவேப்பிலை கொத்து மாறி.
ஓஹோ,
அப்படி நான் பெண்ணா பிறந்து எனக்கான வைத்த பெயர் உனக்கு தெரியாது ஏண்டி?
தெரியாதுமா, தெரியாது.
கருணாக கண்ணி என்று சொல்ல முடியாத அல்லது உழுவி.
ஆ உளுபி.
அப்படி நல்ல முறை நாமதேயத்தை படித்து ஒரு பெண்ணா பிறந்தால் அறுவை தெருவை பேதை பெருமை மங்கை மடந்தை என்று சொல்ல முடியாத 7 பருவம்.
ஆமா ஆமா. உண்மைதான்.
பெண்களா பிறந்தால் 7 பருவத்திலே நான்காம் பருவத்தை பார்த்து இன்னும் ஒரு ஆடவர் வச்சு திருமணம் செய்வாங்க.
7 பருவம். ஆ ஓஹோ, மெய்தான்.
அப்படி நல்ல முறையில் நான் சின்னம் சிறு பிராயத்திலே விளையாடி கொண்டிருக்க முடியாத நேரம் ஒரு நாள் தினத்தில் எங்கள் நாட்டின் வழியாக பிள துவாரத்தின் வழியாக இங்க ஒரு மானிடனாகப்பட்டவன் உள்ளே வந்து ஓனாங்குடியால கட்டி அந்த மானிடனாகப்பட்டவன் இங்க உள்ள வந்து விழுந்தார்.
நேரத்தில் வழியாக பாருங்க. ஆ ஆமா.
பார்த்தது எங்க சர்வ இனமெல்லாம் ஒன்று சேர்ந்து ஐயோ மானிடன் வந்து விட்டான், வெளியால் வந்து விட்டான் அப்படி என்று ஒன்றாக சேர்ந்து எல்லாரும் நாங்களாம் என்ன பண்ணுவோம்?
சேர்ந்து சேர்ந்து கொத்துது.
அதனுடைய தன்மை என்னது என்னது?
ஆ விஷமாச்சியா?
கொத்துற தன்மை.
ஆமா.
அப்படி எத்துமாய் விஷத்தை எல்லாம் மேல கொத்தும் போது அந்த மானிடனுக்கு அப்பதான் உயிராகப்பட்டது தெரியுது, போகல.
ஓஹோ, உயிர் போகல பாருமா.
அப்பதான் திமிர்றான் உதைக்கிறான். அப்படி உதைக்கும் போது எங்க நாகக்கூட்டம் எல்லாம் எவ்வளவோ இறந்து போகுது.
ஓஹோ, ஆமா.
இதை பார்த்தார்கள். ஓடி வந்து தந்தையிடத்தில் முறைமிடமும் தந்தையாருக்கு என்ன செய்தார்?
ஓஹோ, ஆ
இதோ கலையம் கலையமாக கொண்டு வந்து விஷத்தை குடிக்கிறாங்க குடுன்னு.
கொடுத்தாரு. ஆ
அதெல்லாம் வாங்கி குடிக்க குடிக்க அவன் இறக்கவில்லை.
குடிக்க குடிக்க. ஆ
அவன் உருவமாகப்பட்டது கருத்த திரகத்தோடு பெருத்து கொண்டே போகிறது.
சரிதாம்மா.
பார்த்தார்கள், யார் எப்படி எங்கிருந்து வருகிறார் அப்படி என்று விளக்கத்தை கேட்கும்.
கேட்க.
நாங்கள் சந்திரகுலத்திலே பிறந்தவர்கள், ஐவர் ராஜாக்கள் புண்ணிய புருஷா யாரு?
ஆ ஆமா.
பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்களே தருமனுக்கு நேரிலேயோ என் பேர் வீமாச்சி.
ஆ அப்படின்னா ஆமா.
அப்படின்னு சொன்னாரு. அப்படி சொன்ன உடனே சரி பரவாயில்ல, சந்திர குடும்பத்தில் சந்திர குடும்ப குலத்துல எங்களுக்கும் உறவு வேண்டும் அப்படி என்பதற்காக என் தந்தையா இருக்கும் என் பெண்ணை நான் தருகிறேன், நாகக்கண்ணியை கொடுக்கிற திருமணம் செய்துகோ அப்படி என்று சொல்லவும் பார்த்தார் வீமாச்சியாகப்பட்ட என்னை கொண்டு வந்து நிறுத்துறாங்க.
ஓஹோ. ஆ வேண்டும் என்று அப்படின்னாரு. ஓஹோ. ஆமா. ஆ
என்னுடைய அழகான எவரணமான உருவத்தை பார்த்து உங்க பெண்ணு அழகா இருக்குது, நான் இப்போ இருப்பது கருத்த திரகம் பெருத்த உடலோடு இருக்கிறேன், அதனால் வேண்டி இந்த அழகுக்கு எனக்கும் பொருத்தப்படாது அப்படி என்பதற்காக வேண்டி என்ன தெரிவித்தார் உனக்கு தெரியாது.
ஆத்து. ஆமா. ஆ ஓஹோ. பொருத்தப்படாது. ஆமா. ஓஹோ.
என் சிங்கார கொங்கை மீது செம்பல்மணி மாலையான சிங்கார கொங்கை மீது செம்பல்மணி மாலையான அம்மா செம்பல்மணி மாலையான ஐயா எனக்கு இது என்னது தகுதி அல்ல, ஏர்வி ஆகாது. என் தம்பியா இருக்க முடியாத ஆனால் அழகன் அர்ஜுனன் இருக்கிறான்.
ஆமா. ஆமா.
இந்த பெண்ணுக்கு இந்த அழகுக்கும் ஏற்ற 32 லட்சம் எங்க தம்பிக்கு இதுக்கு பொருத்தப்படும் அப்படி என்று சொல்லிட்டு அவர் போயிட்டாரு.
ஆமா. இருக்கும். போயிட்டாரு.
அன்னாள் முதல் கொண்டு இவரே எனக்கு ஏற்ற நாயகர் அப்படி என்று தினந்தோறும் எனக்கு என்ன வேலை, வனத்தில் வனாந்திர மார்க்கமாக வருவது, தினந்தோறும் பார்ப்பது, இந்த அர்ஜுனர் வராரா வரவில்லை அப்படி என்று தினந்தோறும் திரும்பி வீட்டுக்கு வருவது.
ஆமா. ஓஹோ. என்ன வேலை? வருவது. ஆமா. வீட்டு வருவது.
இப்படியா வந்து கொண்டு இருக்கும்போது ஒரு நாள் தினத்திலே பார்த்தண்டி சன்னியாசி கோலம் பூண்டு இது ஒரு நவகோடி நாராயண தீர்த்தம் ஆட வேண்டும் அப்படின்னு வந்து வழியா வந்தாங்க.
ஆ ஆமா. ஆ வரும்போது ஓஹோ கேட்க அர்ஜுனன் அப்படின்னாரு.
அப்படி வரும்போது மறித்து நீங்கள் யார் என்று கேட்கும், நான் தான் யாரு அர்ஜுனன் அப்படின்னு சொன்னவும் அவர் கொண்டு போய் எங்க அப்பா கிட்ட கொடுத்து நல்ல முறையில் அப்பா இவர் தான் வந்திருப்பவர் அர்ஜுனர், எங்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும் அப்படின்னு நல்ல முறையில் திருமணம் செய்து இது இருக்கும்படியான ரிஷி பண்ற ராட்டாங்காத வண்ணமாகத்தானே எங்களுக்காக வேண்டி இது இருக்கும்படியான ஒரு ஏக புதல்வனை பெற்றெடுத்தார்.
ஆஹா. ஆ ஆ ஓஹோ.
எப்படி ஒரே பெண்ணு பிறந்தனோ அதை போலவே ஒரே ஒரு பிள்ளை பெற்றெடுத்தேன்.
ஆமா. ஆ ஒரே பிள்ளை. ஆ
என் பிள்ளை பார்த்தியா?
ஏறு நம்ம பார்க்கலாம், நான் பார்க்கலாம், பிள்ளை பார்க்கலாம்.
தெரியாது உனக்கு. அரவான் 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 என்றும் இரவான் அப்படி என்று பெயரெடுத்து இது இருக்குமையான மகனா இருக்குமையான அரவ வாழனுக்கு ஆய்ந்த வெண்ணையும் கோய்ந்த பருப்புமாய் கொடுத்து நல்ல முறையிலே இது இருக்கும்படியான என்னது கனிஷ்டம் என்று சொல்லும்படியான பாதாள நாக உலகத்திலே பிள்ளை வைத்துக் கொண்டு நல்ல முறையிலே வளர்த்து கொண்டு வருகிறேன்.
அரவான். ஆ இறைவான். ஆமா. ஓஹோ. ம். ஆமா. நாக உலகம். ஆமா. குறையில்லை குறையில்லை, பரவாயில்லம்மா.
எந்த ஒரு குறை என்பது கிடையாது.
ஒரு பிள்ளை இருந்தால் போதும் போதும் விடு. ஆமாம்.
ஆனால் என் பதியா இருக்கும் ஆண்டவர் அம்மா நாகக்கண்ணி நீ யாதற்கும் அஞ்ச வேண்டாம், நான் திரும்பி வரேன்னு சொல்லிட்டு போனார் பாரு.
ஆ ஓஹோ. வேண்டாம். ஆ இன்னும் வரவே இல்லை.
போனவர் இன்னும் இது வரைக்கும் வந்தது கிடையாது. ஆனால் பாண்டவருக்கும் கௌரவருக்கும் விகட குரோதம் ஏற்பட்டு சூது பகடையாடி நாடு நகரம் ரொக்கு சொல்ல பண்டு பண்டார் ஆடை அனைத்தையும் பறித்துக் கொண்டு 12 வண்ணம் ஓராண்டு அக்காத வாசம் துளைத்து வந்தால் உங்கள் நாடு உங்களுக்கு அப்படி என்று சொல்லி கர்ரா நியமித்து காட்டகம் அனுப்பி அது தன்மையாகவே 12 வனத்தை ஓராண்டு அக்காத வாசம் துளைத்து இதோ பகவானா இருக்கும் உலக ரட்சகர் நமோ நாராயண மூலமாக தூதி விடுத்து 10 8 18 நாள் வாரம் அப்படி என்று கேள்விப்பட்டிருக்கிறேன்.
ஆ ஏற்பட்டு. ஆமா. ஆஹா. ஆமா. கழித்து. ஆமா. ஓஹோ. என்று.
இதெல்லாம் நடந்த கதை இப்போது நடந்து இருக்கிறது.
சரிதாம்மா.
அப்படி இருந்த போதும் இன்று தினத்திலே நாயக உலகத்தில் நான் தன்னம் தனியா இருக்கும் போது யாருடைய அழைப்பு?
ஆஹா. ஆமா. ஏங்க உன் அண்ணன் கூப்பிட்டுருக்காரு.
என்ன சொல்றேன்?
ஆமா பகவான்.
என்னைக்கு இல்லாத திருநாளா எங்க அண்ணன் வந்தாலே என்னமோ எனக்கு உடம்புல எனக்கு ஒரு மாதிரி இது.
ஏ இல்லை, இன்னைக்கு வந்திருக்காரு. ஏன்
இந்த 8ஆம் போர் எட்டி பாக்குற வீடு குட்டி சோறு சொல்லுவாங்க பாரு, இது எங்க அண்ணனுக்கு தான் மொதல் அடுக்கும் இந்த வார்த்தை.
அது தெரிஞ்ச காலத்தான். ஆமாம் ஆமாம் ஆமாம், உண்மைதாம்மா.
அவன் எந்த நேரத்துல எந்த வீட்டுக்கு போனாலும் சரி அந்த குடும்பம் உருப்பட்டதா சரித்திரமே கிடையாது.
தீர்ந்து போச்சு குடும்பம். அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆனா இன்னைக்கு என் வீட்டுக்கு வந்துருப்போ எனக்கு மனசுலாம் சஞ்சலமா இருக்குது.
ஐயா தெரியலையே, மூட்டை கிடக்கு சொல்ல
என்ன கொண்டு வந்துக்கிறான், என்ன மூட்டையை தாந்துறான் போட போறான்.
தெரியல.
ஆ.
என்னவா இருக்குன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஆகட்டும் விடு.
எங்க அண்ணன் வந்ததும் சொன்னதுமே எனக்கு அடிவயிறெல்லாம் பகிர்ந்தது.
சரி, இருக்கட்டும், இருமா.
சரி, அப்படி இருந்தாலும் மறுபடியும் தெய்வத்தை வணங்கிட்டு அண்ணா.
ஆமா. வணங்கிட்டு.